எம்எம்ஏவி பிரதர்ஸ் தேனூர் அணியின் ரைடர் சூர்யா அவர்கள் தனது அணிக்கான முதல் வெற்றி புள்ளியை எடுத்துள்ளார்.
ஏய், அதை மாற்று. கிராண்ட் வீடியோ எழுதுறா, அங்கே போகாதா. கிராண்டு.
சத்தமா சொல்லு, சும்மா சத்தமா சொல்லு, சத்தமா கேளு, சத்தமா கேட்கல.
ஆ.
கல்குறிச்சி third raid. Kalkurichi அணியினருக்கு முதல் வெற்றி புள்ளி. தேனூர் அணியினருக்கு தேர்ட் ரைடு. கல்குறிச்சி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. கல்குறிச்சி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. புள்ளிகள் முன்னிலையில் கல்குறிச்சி.
நேனே ஆட்டாம உட்காருங்க.
கரெக்டான
Time out for Thenur. Thenur அணிக்கு தேர்ட் ரைடு. அருமையான ரைடியா. தேனூர் அணிகளுக்கு மேலும் இரண்டு வெற்றி புள்ளி. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் பெற்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். கல்குறிச்சி அணிகளுக்கு third raid. Third raid for Kalkurichi. அருமையான டேக்கிளியா, தூக்கி விடுங்க. பிடிச்சா கையில் வச்சுக்கோங்க, கீழே போடாதீங்க. தேனூர் நான்கு வெற்றி புள்ளிகளும் கல்குறிச்சி மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்று சிறப்பான விளையாடி கொண்டிருக்கிறார்கள். புள்ளிகள் முன்னிலையில் தேனூர். தேனூர் அணிக்கு அபிஷியல் டைம் அவுட்.
ஆ.
ஆ
அதே மாதிரி
இடைவேளையும் இடமாற்றமும். எம்எம்ஏபி பிரதர்ஸ் தேனூர் அணியினர் நாலு வெற்றி புள்ளியும் கல்குறிச்சி அணியினர் மூன்று வெற்றி புள்ளியும் பெற்று வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
சிறந்த முறையில் மேட்டை துடைக்கும் வடிவேலுமுருகன் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக ஒரு பொன்னாடை போற்றப்படுகிறது.
நல்லா அப்பனா நல்லா தொடச்சேன்.
எப்பா கமிட்டி, இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து தொடங்கப்பா. பாவம் மச்சான் ஒரு ஆளா கஷ்டப்படுறாரு.
போன் போடுவாங்க.
தேனூர் அணியினர் நான்கு வெற்றி புள்ளியும் கல்குறிச்சி அணியினர் மூன்று வெற்றி புள்ளியும் பெற்று வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். தேனூர் அணியினருக்கு third raid.
Sai Sai first time.
sorry சாரிப்பா, தெரியாம சொல்லிட்டான்.
எங்களுக்கு இந்த கிரவுண்டை சுத்தம் பண்ணி கொடுத்த வடிவேலு முருகன் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
கல்குறிச்சி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
இந்த ஃபைனலுக்கு எது எது சொல்லிட்டு தெரியாதீங்க கவுண்ட் கழிச்சு சும்மா நம்மளும் லைவ் ஓட்டுறதில்ல. லைவ் ஓடுது, நான் லைவ் ஓடுது.
அருமையான டேக்கிள்யா.
ஜூம் பண்ணி விடு அவனெல்லாம்.
தேனூர் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
அவன்டே ஆட்டையே
தேனூர் அணியினருக்கு தேர்ட் ரைடுப்பா.
Two or die.
ஆட்டையா
அவன்டே ஆட்டையே திருப்பி
அவன் தான் திருப்பி விட்டுருவான். ஒரு ஒரு கேம் அதான் நல்லா விளாடுவான்.
நல்லா ஆட்டிருக்காங்க.
பார்த்தேன் பார்த்தேன் நான் சொன்னாங்க.
சூப்பர் டேக்கிள் பார் கல்குறிச்சி.
கைண்டு போடுறா. இதுலலாம் கரெக்டாக இருக்கு.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளியை பெற்று தனது சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். வெல்வது யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்தா புட்டா.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
நான் காலைல சொல்லிட்டு போயிட்டேன் கட்டவாசி, என்னடா வீட்டுக்கு போகலான்னு என்ன கேட்டேன். ஜெயிச்சிட்டோம்னே அப்படின்னா சரி ஜெயிச்சிட்டா பிளேஸ் போட்டுறான் வந்துடுறேன்டான்ட்டு. நேற்று வழுக்குது.
ம்
கல்குறிச்சி அணியினருக்கு third raid. Third raid for Kalkurichi. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். Raider out. Thenur அணிக்கு தேர்ட் ரைட்.
சரி, ரைடு அடிக்கிறேன். இந்த ரைடு இந்த ரைடு லாக்
தனது அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வாரா தேனூர் அணியின் சிறந்த raider? Super tackle for Kalkurichi.
கவியே விடுவேன்.
Official time out for Kalkurichi.
காலை நல்லா கவி.
M M A B brothers Thenur ஆறு வெற்றி புள்ளிகளும் கல்குறிச்சி ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்று வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
டை பிரேக் ஆகுது.
புள்ளிகள் முன்னிலையில் கல்குறிச்சி.
இன்னொரு பையன் இருப்பானே, அவன் துரத்த மாட்டேன். அவன் இல்லையா? கருவிழி
அப்படியே ஆஹா வெயிட்
என்ன ஓரளவுக்கு ஆடுவியான்?
ஆ
போயிட்டு ஆடுவான். இப்போ ரீசெண்டாக கூட ஆடினானப்பா, வெயிட் கம்மியாக தான் இருந்தேன்.
ரைடு வாங்கயா கல்குறிச்சி.
இங்கெல்லாம் கொண்டு வந்து இறக்க
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். கல்குறிச்சி அணிக்கு தேர்ட் ரைட்.
Raider out.
மறுபடியும் தேடுற இல்ல.
தேனூர் அணியிற்கு third raid. Time out for Thenur. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் எடுத்து தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
நீயா நானா?
வெல்வது யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். Third raid for Thenur.
அதான் காலில் உட்காந்து மேலே பிரச்சனை
Super tackle two point for Kalkurichi. Kalkurichi ஒன்பது வெற்றி புள்ளிகளும் தேனூர் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்று சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். புள்ளிகள் முன்னிலையில் கல்குறிச்சி.
சத்து போட மாட்டேன்னு நினைக்கிறேன்.
கல்குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் தேனூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும். தேனூர் இரண்டு வெற்றி புள்ளிகள். நடந்து முடிந்த ஆட்டத்தில் தேனூர் அணியினர் வெற்றி பெற்றனர். சிறப்பாக ஆடிய கல்குறிச்சி அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.